எப்படிம்மா எப்படிம்மா நான் குடிக்க போகும்போது குடின்னு சொன்னீங்க, கொஞ்சமா குடின்னு எப்படிம்மா உங்களால சொல்ல முடிஞ்சதுன்னு கேட்டேன். எங்க அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ எங்கடா போயிருவ, நீ எங்கடா போக முடியும், முழங்கால்ல வச்சிருக்கிறேன் உன்னை, நீ எங்கேயும் போக முடியாது. அவர் சட்டைக்குள்ள உன்னை உட்கார வச்சு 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 ஜெபிச்சிட்டு இருக்கிறேன். ஒரு தாயாருடைய உண்மையான ஜெபம், பாடுகள், உபத்திரவம், போராட்டம், என்ன நிந்தைகள், அவமான அடிகள் விழுந்தாலும் நீங்க தேவ சமூகத்துல ஜெபிச்சுட்டே இருந்தீங்கன்னா பரலோகமே உங்களுக்காக விண்ணை விட்டு இறங்கி வரும், வரும். அடி விழும், பாடுகள், உபத்திரவம், அதன் மத்தியிலும் ஸ்தேவான் அடி கல் எல்லாம் விழுந்த போதிலும் கர்த்தர் சமூகத்தில் கண்களை ஏறெடுத்து பார்த்த போது, இதோ பிதாவின் வலது பாரிசத்தில் இயேசு நிற்கிறதை கண்டபோது, ஐயோ மகிமை, பிதாவே இவர்கள் இன்னது செய்கிறது என்று தெரியாமல் செய்கிறார்கள், மன்னியும் என்று சொன்னபோது அவர்கள் கல்லறிந்தார்கள். அவன் தேவ தூதனை போல மகிமை காணப்பட்டானா. உங்களுக்காக பாடுகள், உபத்திரவம், போராட்டத்தின் மத்தியில் நீங்க பரலோகத்தை பாப்பீங்கன்னா கண்களை ஏறெடுத்து பரலோகம் உங்களுக்காக விண்ணை விட்டு இறங்கி கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவா. ஆமென். ஹல்லேலூயா. செய்வாருங்க. நீங்க என்ன வரட்டும், நித்தம் என்ன வாசப்படி நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிறவன் பாக்கியவான். ஜெபத்தை விட்டுறாதீங்க. நான் அந்த துன்மார்க்கமா இருந்த நேரத்துல ரட்சிக்கப்பட்டேன். தேர்ட் இயர் முடிச்சேன். வேலை இல்லை. ஒரு வருஷம் காத்திருந்து உபவாசத்துல ஜெபிக்கிறேன். வேலை கிடைச்சது. ஐநூறுரூவா சம்பளம். அந்த ஐநூறுரூவா சம்பளத்தை வச்சு ஆண்டவர்ட்ட அழுதேன். என் ஆண்டவர் சொன்னா, என்ன நீ நம்பி இருக்கிறில்ல, உன்னை செழிக்க பண்ணுவேன். He who trusts in the Lord will prosper. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், நான் உன்னை செழிக்க பண்ணுவேன். இன்னைக்கு எனக்கு கர்த்தர் ஒரு ஃபேக்டரி தந்திருக்கிறா. ஐம்பது அறுபது பேர் வேலை பார்க்குறாங்க. ஆமே. ஐநூறுரூவா சம்பளம் வாங்கின இந்த கை முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் என் மேனேஜருக்கு இந்த கையை வச்சு சம்பளம் கொடுக்க கர்த்தர் என்ன வச்சிருக்கிறார். என் மகன் இப்போ கம்பெனி பார்க்குறான். ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்கிறார். அந்த நேரத்தில் நான் வேலை பார்த்துட்டு இருந்த போது, வேலை பார்க்கறதுக்கு ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி துன்மார்க்கமாக இருந்தேன். வேலை பார்க்கும்போது ஒரு நாள் சாட்டர்டே, ஒரு சாட்டர்டே அன்றைக்கு என் கம்பெனியை தேடி போலீஸ் அதிகாரிகள் வருகிறார்கள். ஒரு கான்ஸ்டபிள் வருகிறார். வந்து என் என்னுடைய கம்பெனி ஸ்ட்ரீட்லையும் அடுத்த தெருவு தான் அந்த சென்ட்ரல் போலீஸ் ஸ்டேஷன்.